இதெல்லாம் நீங்க சொல்லணும், அந்நியர்களுக்கு சொல்லணும், முஸ்லிம்களுக்கு சொல்ல வேண்டிய சூரா இது, அந்நியர்களுக்கு சொல்ல வேண்டிய சூரா. அல்லாஹ்வை பத்தி யார் யாரெல்லாம் கேட்கிறானோ நீங்க ஒன்றும் பெரிய விளக்கம் கொடுக்க தேவையில்லை, ஓதி விளக்கம் சொல்லுங்க. குல் ஹுவல்லாஹு அஹத். என்ற அல்லாஹ் யார் தெரியுமா? இதான் என்ற அல்லாஹ். இந்த நாலு தன்மை, குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஸமத், லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். இந்த நாலு தன்மையும் உள்ள ஒரு ஆளை கொண்டாங்க. நீங்க கடவுள் என்று நாங்க ஏற்றுக்கொள்ள தயார். கொண்டதை நான் கியாமத் நாள் வரை. இந்த நாலு நீங்க கடவுள் கடவுள் என்று யாரெல்லாம் சொல்றீங்களோ, தெய்வம் தெய்வம் என்று யாரெல்லாம் வணங்குறீங்களோ, அவர்கிட்ட இந்த நாலு தன்மை இருக்கணும். அவர் தனித்தவரா இருக்கணும், அவர் எதன் பக்கமும் தேவையில்லாதவரா இருக்கணும், அவருக்கு உமா இருக்கப்படாது, பாப்பா இருக்கப்படாது, பிள்ளைகள் இருக்கப்படாது, அவருக்கு நிகராக இந்த உலகத்துல யாருமே இருக்கப்படாது. நீ செய்து நீ வணங்குறதை நாங்க ஏற்றுக்கொள்வோம். நீ செய்து நீயே வணங்குறதுலே முடிஞ்சு முதலாவது கண்டிஷனே இல்லை. இந்த நாலு தன்மையும் இருந்தால் அவர்தான் கடவுள், அவன் தான் எங்கட அல்லாஹ், வேறொரு கடவுள் இல்லை இந்த உலகத்தில். தைரியமாக சொல்லுங்கள், முஸ்லிம்கள்ட்டையும் சொல்லுங்க, முஸ்லிம் அல்லாதவர்கள்ட்டையும் சொல்லுங்க, முழு உலகத்துக்கும் சொல்ல வேண்டிய சூரா இந்த குல் ஹுவல்லாஹு அஹத். லேசான சூரா இது. இதுதான் சொல்ல குர்ஆனை படிங்க படிங்கன்னு சொல்ற இருக்குதா? உங்களுக்கு என்ன சொல்றது? ஓதிட்டு பள்ளியில மட்டும், இமாமத்துல மட்டும், இதெல்லாம் பொறுத்து முழு உலகத்துக்கும் போய் மதரசால உஸ்தாத் என்ன எல்லாம் அதெல்லாம் ஒரு சைட், முழு உலகத்துக்கும் அல்லாஹ்வை பத்தி அறிமுகப்படுத்துறது உங்களோட பொறுப்பு. சும்மா என்னத்துக்கு வந்தோம் ஓதினோம் இல்லை, முழு உலகத்துக்கும் அல்லாஹ் பத்தி அறிமுகப்படுத்தணும். அதான் உலமாக்கள் மாத்திரமல்ல, ஒவ்வொரு முஸ்லிமுடைய கடமை. லேசான பொறுப்பு சுமந்த மக்கள் இல்லை நாம்.